உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசுவை பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்கு தேவையில்லைங்க. மிக மிக நல்ல குணங்க. கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று நல்ல ஒரு மறைக்கன்று, நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. பசுவும் நல்ல ஒரு தெளிவான பசுங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல தெளிவில் நல்ல ஒரு லட்சணமான பசு. கொம்பு அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பில் நல்ல ஏற்றத்தமிழ் அமைப்பில் நல்ல ஒரு தெளிவில் இருக்குங்க. மடி அமைப்புக்கெல்லாம் 4 காம்புகளும் தனித்தனியாக நல்ல மடி அமைப்பில் நல்ல உடல் அமைப்பில் எந்த குறையும் இல்லாத நல்ல ஒரு தெளிவான பசுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. அதே மாதிரி பால் கறக்கிறதும் பார்த்திங்கன்னா யார் வேணாலும் கறக்கலாங்க. அமைதியான குணங்க. இந்த வேத்தாட்களை பார்த்து மிரள்றது, இந்த உடல் கூச்சம் இருக்கிறது, அது மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. கை வச்சு எங்கே வேணாலும் நீவிக்கலாங்க. நல்ல ஒரு அமைதிங்க. கன்றும் கிடேரி கன்று நல்ல ஒரு தெளிவான கன்று இருக்குங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மறை கன்றுல நல்ல ஒரு லட்சணமான கன்று. பிறகு பிறகு கன்றே நல்ல ஒரு பசுவாக வளர்ந்து வருங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.